தமிழ் சினிமாவில் ஒரு சில துணை காமெடி நடிகர்களை காலம் கடந்தாலும் மறக்க முடியாது. காரணம், பெரிய காமெடி நடிகர்கள் செய்யும் காமெடிகளை விட துணை காமெடி நடிகர்கள் செய்யும் காமெடிகள் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். அப்படியான ஒரு துணை காமெடி நடிகர் தான் cranemanohar. ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் ஒரு கிரேன் ஆபரேட்டராக பணியாற்றிக் கொண்டே கே எஸ் ரவிக்குமாரின் நாட்டாமை, முத்து, படையப்பா, பாட்டாளி போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். பாட்டாளி திரைப்படத்தில் வடிவேலுவும் இவரும் இணைந்து நடித்த காமெடி காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற தொடர்ச்சியாக வடிவேலுடன் இணைந்து மருதமலை, ஏய், கச்சேரி ஆரம்பம், நகரம் மறுபக்கம் என பல திரைப்படங்களில் தனது அசாத்திய காமெடி திறமையை வெளிப்படுத்தியிருந்தார் cranemanohar. ஒரு கட்டத்தில் vadivelu சினிமாவை விட்டு சென்ற பிறகு குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்த cranemanohar சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், ஒரு பெரிய காமெடி நடிகர் ஒரு படத்திற்கு வாங்கும் சம்பளத்தை எங்களால் நூறு படத்தில் நடித்தாலும் வாங்க முடியாது. அதன் காரணமாகவே எங்களை போன்ற நடிகர்களின் குடும்பம் ஏழ்மையில் தத்தளிப்பதாக மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார் cranemanohar. திறமையிருந்தும் வளர முடியாத காமெடி நடிகர்களில் டெலிபோன் ராஜும் ஒருவர். தனது பதினேழு வயதில் திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்த டெலிபோன் ராஜ் பல இடங்களில் வாய்ப்பு தேடியும் கிடைக்காததால் தொலைபேசி நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். வேலை பார்த்து கொண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மேடை நாடகம் ஒன்றை எழுதி இவரே நடிக்க அதை பார்த்த இயக்குனர் மௌலி தனது பொருத்தம் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பளித்தார். அந்த திரைப்படத்திற்கு பின் இயக்குனர் மௌலியின் நாடகக் குழுவில் இணைந்து பத்து ஆண்டுகள் நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் வடிவேலுடன் இணைந்து அன்பு என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அப்போது வடிவேலுடன் கிடைத்த நட்புறவு காரணமாக தொடர்ந்து வடிவேலுவின் காமெடி ட்ரூப்பில் பயணிக்க தொடங்கியவர் வடிவேலுவின் பல திரைப்படங்களில் துணை காமெடி கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கினார். குறிப்பாக அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் என்ற காமெடியின் மூலம் புகழ்பெற்ற டெலிபோன் ராஜ் குசேலன், இருபத்தி மூன்றாம் புலிகேசி என இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நெடுந்தொடர்களிலும் நடித்திருக்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு மேல் சினிமாவில் நடித்தும் டெலிபோன் ராஜின் திறமை வெளியில் தெரியாமல் போனது மிகப்பெரிய வருத்தம்தான். தமிழ் சினிமாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அங்கீகரிக்கப்படாத காமெடி நடிகர்களில் சிசர் மனோகரும் ஒருவர். காமெடி நடிகர்களான கவுண்டமணி, செந்தில், வடிவேல், விவேக் இவர்களுடன் இணைந்து பெரும்பாலும் துணை காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து வந்த சிசர் மனோகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலே தயாரிப்பு நிறுவனத்தில் புரொடக்ஷன் அசிஸ்டண்டாக வேலை பார்த்து வந்தாராம். ஒரு நடிகராக ராஜ்கிரணின் என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் துணை காமெடி கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கிறார். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், நான் ராஜ்கிரணின் தயாரிப்பு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது vadivelu என்னிடம்தான் வேலை பார்த்து கொண்டிருந்தார். பிற்காலங்களில் நானும் வடிவேலுவும் ஒன்றாக நிறைய திரைப்படங்களில் நடித்திருந்தோம். ஒரு கட்டத்தில் vadivelu என்னுடன் நடிப்பதையே தவிர்த்து விட்டார். நான் அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? வடிவேலுவுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய உதவி இருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் மறந்து என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாற்றியதில் வடிவேலுவுக்கு முக்கிய பங்குண்டு என்று மனம் கலங்கி தெரிவித்திருக்கிறார் சிசர் மனோகர்.